இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணிவாக்கம். அங்க the value reality அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நியூ ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்றாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு 27ஆம் தேதி தேர்ஸ்டே தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து கிராண்டா லான்ச் பண்ண போறாங்க. இந்த ப்ராஜெக்டோட நேம் பாத்தீங்கன்னா மெட்ராஸ் அவென்யூ. ஆல்ரெடி இங்க வந்து ஒரு ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட் வந்து செராசா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து வேல்யூ ரியாலிட்டில இருந்து போட்டிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்படியே பக்கத்துல தான் மெட்ராஸ் அவென்யூ நியூ ப்ராஜெக்ட் தேர்ஸ்டே கிராண்டா லான்ச் பண்றாங்க. இங்க பிளாட்டோட சைசஸ் பாத்தீங்கன்னா 950 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஒரு கிரவுண்ட் வரைக்கும் நம்மளுக்கு பிளாட்டோட சைசஸ் வந்து இருக்கு. அந்த பிளாட்டோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 40 லேக்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. கார்னர் பிளாட்ஸ் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி எல்லா டைரக்ஷனுமே நம்மளுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஏன்னா லான்ச் பண்றதுனால நம்மளுக்கு இப்போதைக்கு பாத்தீங்கன்னா எல்லா டைரக்ஷனுமே நம்மளுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அதனால நீங்க சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டைரக்ஷன்ல பிளாட்ஸ் வேணுமோ அந்த பிளாட்ஸ் வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த வேல்யூ ரியாலிட்டி ப்ராஜெக்ட் பக்கத்திலேயே இன்னொன்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க வேற ஒருத்தவங்க. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க ரேட்டும் இங்க வேல்யூ ரியாலிட்டி ரேட்டும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். அந்த ப்ராஜெக்டோட இங்க பாத்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து கம்மியா தான் இருக்கும் பிளாட்டோட ரேட்டு. ஸோ அதனால வந்து வேல்யூ ரியாலிட்டி பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ் தான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி லோன்ஸும் இங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அப் டு 90% வரைக்கும் நம்மளுக்கு லோன்ஸ் வந்து இங்க வந்து நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி அம்யூனிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா black top roads 24 feet, 30 feet, 40 ஃபீட்ல black top roads கொடுக்குறாங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இபி லைன் ஆல்ரெடி உள்ள இருக்கு. கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ அம்யூனிட்டிஸ் வந்து உங்களுக்கு பக்காவா இருக்கு. அதே மாதிரி வேல்யூ ரியாலிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் எல்லாமே கிறிஸ்டல் கிளியரா இருக்கும்.